Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வாகன விற்பனை கடும் வீழ்ச்சி, அதிகரித்த வரி முக்கிய காரணம். யாழில் தென்னிலங்கை சுற்றுலா பயணிகளின் பேருந்து மீது தாக்குதல். அதிகாலையில் தீப்பிடித்து எரிந்த வீடு, இளம்பெண் ஒருவர் பலி. நாடு பூராகவும் உப்புக்கு பாரிய தட்டுப்பாடு. நேருக்கு நேர் மோதிய மோட்டார் சைக்கிள்கள், ஒருவர் பலி. நள்ளிரவு வேளை மற்றுமொரு பேருந்து விபத்து, பலர் படுகாயங்களுடன் வைத்தியசாலையில். யாழில் ஊசி மூலம் ஹெரோயினை உட்செலுத்திய இளம் குடும்பஸ்தர் பலி. காற்றின் தரம் தொடர்பில் வெளியான தகவல். ஆசிரியரின் கொடூர தாக்குதலில் பாடசாலை மாணவருக்கு நேர்ந்த கதி. தொடர்வன விரிவான செய்திகள். அண்மையில் இறக்குமதி செய்யப்பட்ட புதிய வாகனங்களின் விற்பனை கடுமையாக வீழ்ச்சியடைந்துள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கு அரசாங்கம் அதிகளவான வரி விதித்துள்ளமை காரணமாகவே இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக வாகன விற்பனையாளர்கள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. செல்வந்தர்கள் பயன்படுத்தும் அதிசொகுசு வாகனங்கள் வழமை போன்று விற்பனையாகும் அதே நேரம் மத்திய தர வர்க்கத்தினர் பயன்படுத்தும் வாகனங்களின் விற்பனை பாரியளவில் சரிவை சந்தித்துள்ளதாக அவர்கள் குறிப்பிடுகின்றனர். இதன் காரணமாக வாகன இறக்குமதி மூலமாக அரசாங்கம் எதிர்பார்த்த வரி வருமானம் கிடைக்காமல் போகும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் தென்னிலங்கை சுற்றுலா பயணிகளின் பேருந்து மீது நேற்றைய தினம் இரவு மோட்டார் சைக்கிளில் வந்த மூவர் தாக்குதலை மேற்கொண்டுவிட்டு தப்பி சென்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. வேலணை பகுதியிலிருந்து யாழ்ப்பாண நகர் நோக்கி வந்த பேருந்து மோட்டார் சைக்கிளில் ஒன்றினை முந்தி செல்ல முற்பட்ட போது முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த மூவரும் பேருந்து சாரதியுடன் முரண்பட்ட நிலையில் பேருந்தின் கண்ணாடிகளை அடித்து உடைத்துவிட்டு தப்பி சென்றுள்ளனர். குறித்த தாக்குதல் சம்பவத்தில் பேருந்தில் இருந்த இருவர்கள் காயங்களுக்குள்ளான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பேருந்தின் சாரதி யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்த நிலையில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
கொட்டாவ ருக்மல்கம வீதி விகார மாவத்தையிலுள்ள ஒரு வீட்டில் தனியாக இருந்த இளம் பெண்ணொருவர் உடலில் தீப்பிடித்ததில் உயிரிழந்துள்ளதாக கொட்டாவ போலீசார் தெரிவித்துள்ளனர். இன்று அதிகாலை 1 மணியளவில் ஏற்பட்ட தீ விபத்தில் 19 வயது இளம் யுவதியொருவர் உயிரிழந்துள்ளார். அவரது உடல் முற்றிலுமாக எரிந்துவிட்டதாகவும் வீட்டின் சொத்து மற்றும் கூரைக்கு சேதம் ஏற்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இறந்த சிறுமியின் தாயாரும் 2 சகோதரர்களும் வெசாக் தோரணங்களை பார்ப்பதற்காக வீட்டிலிருந்து வெளியே சென்றிருந்த போதே இவர் தீ விபத்துக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தீ விபத்துக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை. மேலும் நுகேகொடை குற்றப்பிரிவு அதிகாரிகள் சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். உப்பு இறக்குமதி தாமதமானதன் காரணமாக சந்தையில் உப்பு தட்டுப்பாடு நிலவுவதாக உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. 30 மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்திருந்த போதும் அது தாமதமாகியுள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக சந்தையில் உப்பு தட்டுப்பாட்டை காணக்கூடியதாக உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் வாரத்தில் குறித்த உப்பு தொகை கிடைத்த பின்னர் உப்பு தட்டுப்பாடு கட்டுப்படுத்தப்படும் என உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார். செட்டிக்குளம் பூவரசன் குளம் வீதியில் தட்டான்குளம் சந்தியில் மோட்டார் சைக்கிள் மோதியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பக்கவாட்டு வீதியில் திரும்பிய மோட்டார் சைக்கிள் எதிரே வந்த மோட்டார் சைக்கிள் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. 2 சாரதிகளும் செட்டிக்குளம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அங்கு செட்டிக்குளம் பகுதியைச் சேர்ந்த 53 வயதுடைய ஒருவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மற்ற மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் மேலதிக சிகிச்சைக்காக வவுனியா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். செட்டிக்குளம் போலீசார் இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கொத்மலை ரம்பொட கெரண்டியல்ல பகுதியின் அரச பேருந்து 100 அடி பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளாகி 21 பேர் உயிரிழந்த துயரம் ஆறும் முன்னர் மற்றுமொரு பேருந்து விபத்து தொடர்பில் தகவல் வெளியாகி மக்களை அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. இதன்படி வெசாக் யாத்ரீகர்கள் குழுவை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த பேருந்து வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதில் 20 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து நேற்று இரவு அலதனிய ஜடிகலகல பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் பரிகம, கண்டி மற்றும் பேராதனை வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் இதன்போது தெரிவித்துள்ளனர்.
யாழில் ஊசி மூலம் ஹெரோயினை செலுத்திய இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சாவகச்சேரி மட்டுவில் பகுதியைச் சேர்ந்த பாலசிங்கம் ரொபின்சன் வயது 27 என்ற ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், இவரை காணாது உறவினர்கள் தேடிய போது வீட்டுக்கு பின்னால் சடலமாக காணப்பட்டுள்ளார். அவரது சடலத்தை மீட்டு உடற்கூற்று பரிசோதனைக்கு உட்படுத்திய வேளை ஊசி மூலம் ஹெரோயின் பாவித்ததன் காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் காற்றின் தரம் ஆரோக்கியமான நிலையில் காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுற்றாடல் கற்கைகள் மற்றும் சேவைகள் பிரிவு மற்றும் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் வாகன புகை பரீட்சை நம்பிக்கை நிதியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் கடந்த 24 மணி நேரத்தில் பெரும்பாலான பகுதிகளில் காற்றின் தரம் நல்ல நிலையில் இருந்தது. அதேவேளை குருநாகல், கண்டி, கேகாலை, காலி, புத்தளம், பதுளை, களுத்துறை மற்றும் அனுராதபுரம் ஆகியவற்றில் மிதமான நிலை காணப்பட்டது. அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றின் தரச்சுட்டன் 33 மற்றும் 80க்கு இடையில் இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பெரும்பாலான பகுதிகளில் காற்றின் தரம் நல்ல நிலையிலும் கொழும்பு, குருநாகல், கண்டி, கேகாலை, காலி, புத்தளம், பதுளை, களுத்துறை மற்றும் அனுராதபுரம் ஆகியவற்றில் மிதமான நிலையிலும் காணப்படும். நாட்டின் பெரும்பாலான நகரங்களில் அடுத்த 24 மணி நேரத்துக்கு காற்றின் தரம் ஆரோக்கியமான நிலையில் காணப்படும். அதிகமாக போக்குவரத்து நெரிசல் காணப்படும். குறிப்பாக காலை 8 மணி முதல் 9 மணி வரை மற்றும் பகல் வேளைகளில் பிற்பகல் 3 மணி முதல் 4 மணி வரை காற்றின் தரம் குறைவடைந்து காணப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. பாடசாலையில் மாணவர் ஒருவர் கடுமையாக தாக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. புத்தளத்தில் உள்ள பிரபல தேசிய பாடசாலையில் ஆசிரியர் ஒருவரே இவ்வாறு கொடூரமான முறையில் மாணவனை தாக்கியதாக கூறப்படுகின்றது. இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்ட மாணவரின் இரு கரங்களின் புகைப்படங்கள் சமூக வலைதளத்தில் பகிரப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் மாணவனை தாக்கிய ஆசிரியர் தொடர்பில் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக வலைதள வாசிகள் குறிப்பிடுகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.